அண்ட் இன்னொரு முக்கியமான ஒருத்தரை வந்து நான் சொல்லாமல் விட்டுட்டேன். சுத்தி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என்ன முடிவு பண்ணாலுமே, நான் என்ன பண்ணாலுமே என் கூடவே இருக்கிறதுக்கு சுத்திக்கு ரொம்ப ரொம்ப thanks. I love you so much. இது AanPaavamPollathathu அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் இந்த படத்தில் சொல்லியிருந்தாலுமே இதில் ஒரு சில விஷயங்கள் ஆமாம் என் வாழ்க்கையிலையும் நடக்குது தான். ஆனால் இந்த படத்தோட இது வந்து சுத்திக்கு மட்டும் இல்லை, சுத்திக்கு first thanks and I love you so much. And என்னோட மனைவிக்கு மட்டும் இல்லை, இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்க எல்லாரோட மனைவிகளுக்கும் சொல்கிறேன், இந்த படம் பார்க்கும்போது உங்கள் யாருக்குமே எங்கள் மேலே கோவம் வராது, இருக்க லவ் இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். ஏன்னா இந்த படத்தில் எண்டில் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோமோ அது உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் கன்ஃபார்மாக.
Okay, that's a very long wish, but whole ஹார்ட்டடாக வந்து நீங்கள் விஷ் பண்ணதில் உங்களுக்கும் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம நிறைய ஸ்டேஜில் ஹோஸ்ட் பண்ணியிருக்கோம். பட் இப்போ டெபியூவா ரெண்டு ஹோஸ்ட் வந்து உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. கூப்பிடலாமா? Let's welcome the debut anchors onto the stage.
அன்பான மகள் வந்தார், Ambani நாளாகிறேன்.
Ladies and gentlemen, here we have Rio's daughter and wife, Shruti and Riti Papa.
இந்த இன்ப Maharaja பெற்ற புது Roja Elizabeth ராணியின் பேத்தியே, தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய்.
Sangam? ஓகே, இவங்க தான் வந்துட்டு நம்மளோட ரெண்டு ஆங்கர்ஸ். ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்காக. என்னாச்சு பாப்பா? தூக்கம் தூக்கம். ஓகே சரி, இப்போ ஸ்ருதி கொஞ்சம் கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்படியே ஷூட் பண்ணிடுங்க.
அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு.
தூக்கம் வந்தோன்னா அப்பா கூட போய் அப்படியே பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்கிட்டாங்க. பட் ஓகே, it's fine. நீங்க come on, go ahead.
ஐயோ, எனக்கே மறந்துருச்சு இவ்வளோ நேரத்தில். என்ன இதுலேருந்தே படிச்சுக்கிறேன். இல்லை, பரவாயில்ல. க்ளோஸ்.
ஓகே, ஸோ இது வந்து Shruti Rithi show. Shruti, go ahead.
Riddhi தான் ஆக்சுவலாக கொஷின்ஸ் மூணு கேட்கணும்னு வச்சிருந்தா.
அவ ஸ்ருதி ரித்தியோட கொஸ்டின்ஸும் நீங்களே வந்து கேட்டுருங்க.
ரித்தி தான். ஐயோ, ரித்தி கொஷின்ஸ் எனக்கு தெரியாது, அவளுக்கு தான் தெரியும்.
சரி, அப்ப ஸ்ருதி கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்டுடலாம்.
சரி, ஸ்ருதி கொஷின்ஸ் மூணே மூணு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டக்கு டக்குன்னு கேட்டுறேன்.
ஓகே,
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யார்? இது ஆக்சுவலாக எனக்கே பதில் தெரியும்.
போடு.
நடிச்சதுல யா மாளவிகா ஆப்வியஸா.
நீங்க எதிர்பார்த்த பதிலா?
ஆமாம், எனக்கே தெரியும் இதுக்கு பதில்.
இல்ல கொஸ்டின் என்ன, நடிச்சதுல அப்படின்னு தானே கேட்டாங்க.
ஆமா.
யா மாளவிகா.
ஓகே,
ஸோ ஆமாம், செகண்ட் வந்து இதுவா?
ரைட் ஆன்சர்.
ஓகே, எப்பாவது என்கிட்ட ஷூட்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த போயிருக்கியா?
இந்த மாதிரி எனக்கு நடக்கணும்னு ஆசை தான், ஆனா அந்த மாதிரி எனக்கு நடந்ததே கிடையாது.
ஏன்னா நான் வீட்ல இருந்து கிளம்புனா எங்க இருக்கேன், யார் கூட இருக்கேன்னு ஃபுல்லா அவனுங்க எல்லாருமே அப்டேட் பண்ணிடுவானுங்க. ஆக்சுவலா என்னோட ஃபேமிலி பத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. வீட்ல இருந்து கிளம்புனா என்னென்ன நடக்குதோ அதை நான் அப்டேட் பண்றேனோ இல்லையோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணிடுவானுங்க. ஸோ பொய் சொல்லிட்டு
இல்ல, இதுல பின் குறிப்பு போட்டிருக்காங்க, நீ போயிருக்க மாட்டேன்னு தான் சொல்லுவேன், ஆனா தெரியும், உண்மையை மட்டும் சொல்லுன்னு வேற போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல ஷூட்டிங்னு சொல்லிட்டுலாம் எங்கேயும் போனதில்லை. ஷூட்டிங்ல இருந்து கிளம்பிட்டேன், தோ வந்துகிட்டு இருக்கேன்னு வேணா நிறைய தடவை போய் சொல்லியிருக்கேன்.
அது கரெக்ட். சரி, லாஸ்ட் இது வந்து நீ லவ் பண்ணும்போது எனக்காக ஒரு பாட்டு பாடினல, ஆத்தங்கர மரமே, அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்த, அதுல எதுவுமே நடந்த மாதிரி இல்லை.
ஆ ஆ
இது எழுதி கொடுக்கல, அது தானா வந்த கேள்வி.
ஸோ இப்போ நீ அதை வந்து ரிவைஸ்டாக, இப்போ இந்த அந்த பொய்யெல்லாம் இல்லாமல் இப்போ ஏதாவது மேரேஜ் லைஃப் இந்த 10 வருஷத்துக்கு ரிவைஸ்டாக ஏதாவது ஒரு பாட்டு பாடணும்னா என்னன்னு பாடுவேன் இப்போ?
ஏற்கனவே ரொம்ப நேரம் பேசிட்டேன், நானே ஃபீல் பண்ணிருக்கேன்.
பேசுறதை விட்டுருங்க, பாட்டு பாடினா கேட்போம். ம்,
ஓ, எங்க ரெண்டு பேரும் ஜோடி பத்துமா சார்? Okay sir.
ஏன் ரொம்ப நேரம் யோசிக்கிறேன்.
இல்ல உண்மையை சொல்லணும்னு சொல்லி இல்லை இப்ப கேட்டேன்.
ஆமாம், அப்போ கஷ்டம்தான்.
சரி
பாடுங்க.
நான் வந்துட்டேன். மாமியை ஒன்ன காணாம அப்படின்னு பாடியிருப்பேன், அதுல சாப்பாடெல்லாம் பேசிட்டு இருப்பேன். இப்ப என்னோட நிலவரப்படி கல்யாணம் ஆகும்போது, ஆகிறதுக்கு முன்னாடி மனைவியை பார்த்து பாடினது, இது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாடுறேன். இதிலும் சில வார்த்தைகள் கற்பனையே. மனைவியா ஒன்ன கட்டிட்டேன், சோத்துக்கு ஸ்விக்கியில தேடிட்டேன், சுமாரையும் சூப்பர்னு சொல்ல பழகிட்டேன். ஓகே.
அட பாவி.
காலையில் ஷூட்டிங் போகணும், மாலையில் டப்பிங்கும் போகணும், மாச கடைசியில இஎம்ஐ கொஞ்சம் கட்டணும், ஒத்தையில் ஸ்கைவாக் டோரோரம் பழசெல்லாம் நினைச்சு பார்த்தேனே, ஒத்தையில் ஈசியா ரோட்டோரம் காடை தேய்ச்சு கண்ணீர் வடிச்சேனே, தங்கோ நீ கோவப்பட்டதும் கதவை சாத்திட்டு காலில விழுந்தேனே, முத்து மாமே உன்னை தேடி வந்தாச்சு. என் மொத்த உசுரப்பு தான் பார்த்தா தூக்கிட்டு போனான்.
என் மொத்த உசுர உள்ளங்கையில் தந்தாச்சு. ஆத்தங்கர மரமே, அரச மர இலையே, ஆலமர கிளையே, அதில் உறங்கும் கிளியே. மீண்டும் சிங்கர் RioRaj உங்களுக்காக.
100%, 100% ஸ்பாட்லே லிரிக்ஸ் எல்லாம் மாத்தி அவ்வளோ சூப்பரா ரெடி பண்ணி பாட்டு பண்ணாரு. என்னங்க, ஒத்துக்கிறீங்களா சித்து? அடுத்த படத்துல பாட வைக்கிறீங்க. Okay, thank you once again, thank you. And Shruti, are you happy with all the questions?
Yeah, okay, பரவாயில்ல. ஆனால் அது ஸ்விக்கிலாம் இல்லை, போய்.
என்னது?
நான் சமைக்கிறேன், ஸ்விக்கிலாம் இல்லை.
ஆமா, நானே பார்த்திருக்கேங்க. போஸ்ட் ஸ்டோரி எல்லாம் ஃபார் my husband அப்படின்னு பண்ணி போடுறாங்களே.
அந்த ஸ்டோரி என்னைக்கு சமைச்சாங்க?
Okay, if you want to wish your husband now at this moment.
Yes, so எப்போதும் சொல்கிறது தான், ஃபுல் இந்த ரிலீஸ் டைமில் வந்து ரொம்ப ஃபுல் டென்ஷனில் இருப்பான். Because எல்லா வேலையும் அவன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணணும்னு நினைப்பான். ஸோ கம்ப்ளீட் டென்ஷனில் இருப்பான். அதெல்லாம் இல்லாமல் இந்த வாட்டி ரிலாக்ஸ்டாக இருன்னு மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். Because இந்த படம் கன்ஃபார்மாக பெரிய ஹிட் ஆகும். நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் பார்த்தேன். அதுவே பயங்கரமாக இருக்கும். இன்டர்வெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த படம் வந்து ரிலாக்ஸ்டாகவே இருக்கலாம், because it is gonna be a huge hit டெஃபினட்டாக. ஏன்னா இது வந்து ப்ராப்பர் ஃபேமிலியாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். அண்டு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், டீம் எல்லாரும். ஸோ இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். And all the best and I love you so much.
Thank you, thank you so much. மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் மனைவி கிட்ட இருந்து இந்த விஷயம் கிடைக்கிறது பெரிய விஷயங்க. இன்னைக்கு I think you should be very very blessed, because வந்து எல்லாருமே உங்களை அப்படியே புகழ்த்தி புகழ்த்தி தள்ளிட்டாங்க. Really, really looking forward for it, and thank you once again, Shruti. Thank you, thank you.
And yes, இந்த படம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த சில படங்கள், இதுக்கப்புறமேட்டு நாங்கள் பண்ண போகிறது, இது எல்லாத்துக்குமே அந்த முழு முதல் காரணம் வந்து சிவகார்த்திகேயன் தான். ஸோ சிவகார்த்திகேயன் வந்து நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜால கார்த்திக் வேணுகோபாலன் மேலே நம்பிக்கை வைக்கல அப்படின்னா, ஜோல ஹரிஹரன் ராம் இல்லை, ஸ்வீட் ஹார்ட்ல ஸ்வினித் இல்லை, AanPaavamPollathathula கலையரசன் தங்கவேல் இல்லை. ஸோ அந்த முதல் நம்பிக்கையை வச்ச சிவகார்த்திகேயன் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So ரொம்ப நன்றிண்ணே. இந்த படத்துக்கும் சரி, இதுக்கப்புறம் நடக்க போகிற நிறைய நல்ல விஷயங்களுக்கும் சரி, சிவகார்த்திகேயனாக்கு ரொம்ப thanks. Thank you, thank you so much, thanks.